ஐயா அகங்கிறது வந்து ஐயா அகங்கிறது வந்து எதை சொல்ற மீன் பண்றீங்க?
ஆ
அதை மனம், ஆன்மா, மனம்.
அகங்கிறது மனம். மனம் மனம் வெறும் மனம் தான். ஆன்மான்னுட்டு சொல்கிறதே மனசை தான் சொல்லுது.
அதான் போவே.
அதாவது ஆன்மாங்கிறதே வந்து ஆன்மான்னு சொல்லும் பொழுதே பிறகு என்னன்னு சொன்னால் பரமான்மான்ட்டு ஒரு கேள்வி வந்துடுது. பிறகு இது பிரம்மம் ஆன்மான்னு சொல்லி ஒரு கிளாசிஃபிகேஷன் வந்துடுது. அவங்க அதிலிருந்து நாம் ஒரு சின்ன லிமிட்டெட் ஃபங்க்ஷன்னு சொல்கிறதுக்காக தான் அந்த பரமான்மாவிலேருந்து ஜீவான்மான்னு சொல்லி ஒன்றை பிரித்தாங்க. இப்போ ஜீவான்மாவே என்ன கெ கெப்பாசிட்டி நம்ம கொண்டு போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் மனசு வேறு ஆன்மா வேறுன்னு நம்ம பிரித்து கொண்டு வந்துடுறோம்.
ஆமா,
உண்மையில் அப்படின்னு சொன்னால் மனசு ஆன்மா ஒன்றுன்னு எடுத்தால் தான் அப்படி பார்க்க முடியும். அதான் ஆன்மான்னு சொல்லி ஒன்று இருக்குது, மனசுக்கும் ஆதாரமாக இருக்குது. அது வந்து ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு தனி ஃபங்க்ஷனே கிடையாது.
சை சிவம்.
ஆமாம், அதுக்கு எந்த ஃபங்க்ஷனுமே கிடையாது. அதனால் எந்த ஃபங்க்ஷனும் இல்லாததை வந்து நம்ம வந்து அதை நல்லிஃபை பண்ணிடலாம். அது நம்ம சீனுக்கே எடுக்க வேண்டாம். இப்போ உதாரணமாக ஒரு ஸ்க்ரீன் சினிமா திரையில் வந்து படம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த படத்தில் என்னன்னு சொன்னால் கதாநாயகனும் வில்லனும் சண்டை போடுறாங்க. ஸ்க்ரீன் இல்லைன்னா ரெண்டுமே கிடையாது, கதாநாயகனும் கிடையாது வில்லனும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான் ஸ்க்ரீன். இப்போ நம்ம வந்து வில்லனை ஜெயிக்கணும், வில்லனுக்கு உள்ள ப்ராப்ளத்தெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் ஸ்க்ரீனை எடுத்துட்டான்னு சொன்னால் வில்லன் செத்து போயிடுவான்னு சொல்லி இல்லை, வில்லன் சார நேரத்தில் கதாநாயகனும் போயிடுவான். அதனால வந்து அங்கே ஸ்க்ரீனுங்கிறது எல்லாத்துக்கும் பேஸ். அதனால் அதை நம்ம அப்புறப்படுத்திடலாம், அதை நம்ம சீனுக்கே கொண்டு வர வேண்டியதில்லை.
ஆன்மா வந்து கவலைப்பட தேவையில்லை,
ஆன்மாவை பற்றி வேண்டாம், ஆன்மாவே தேவையில்லை. ஆன்மாவை பற்றி இருக்குது, அது வந்து நம்ம ரெஃபரன்ஸை வச்சுக்கலாம்.
மனதோட நின்னுக்கணும்,
நம்ம படம் தான், நம்ம இதில் தான் வந்து வில்லனும் கதாநாயகனில் யார் ஜெயிக்கிறாங்கிறது வந்து படம் தான். அது ஸ்க்ரீன், அந்த அந்த ஸ்க்ரீனுக்கு அப்பால் படக்கூடிய படத்தோட நின்றுக்கிடணும்.
ஸ்க்ரீனோட ஸ்க்ரீனோட நின்றுக்கணும்.
இமேஜோட அதுல வரக்கூடிய காட்சிகள்.
ஆமாம், அந்த அந்த அதில் வரக்கூடிய பிக்சர்ஸோடு நின்றுக்கிடணும். காட்சி தான் நமக்கு முக்கியம். காட்சியில் அதில் தான் ப்ராப்ளமே, காட்சியில் தான் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்க்ரீனில் ப்ராப்ளமே இல்லை.
ஐயா
நம்ம ஸ்க்ரீனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எங்கள் ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு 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 சம்பவம் நடந்தது அந்த காலத்தில், இப்போ இல்லை. அதாவது இந்த ஒரு ஒரு பாடல் ஏதோ ஒரு இந்த தூக்கு தூக்கின்னு சொல்லி ஒரு படத்தில் ஆனந்த கோனாரே அறிவு கட்டி தான் போனேரேன்னு சொல்லி ஒரு ஒரு பாடல். அப்போ அந்த இது வந்து எங்கள் ஊரில் வந்து அந்த யாதவ கம்யூனிட்டியில் உள்ளவங்க கொஞ்சம் மெஜாரிட்டி. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பாடுறவனை போய் குத்திட்டாங்க. அந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் பாடுறான் ஒருத்தன் பாடிட்டு இருக்கான், அவனை ஒரு குத்து குத்திட்டான்.
திரை
அது என்ன அது வந்து ஸ்க்ரீன் போயிட்டு இப்போ அங்கே அந்த இது இப்போ காட்சி என்ன பண்ண முடியும், ஸ்க்ரீன் போயிட்டது.
அவ்வளோதான், படம் நின்று போயிருக்கோம்.
அப்போ அந்த மாதிரி ஸ்க்ரீனை சரி பண்ணி அந்த சால்வேஷன் பண்ண முடியாது. ஸ்க்ரீனை கிழிச்சு அவனை,
அதே மாதிரி அது
ஸ்க்ரீனுங்கிறது ஆன்மாங்கிறீங்க.
ஆமாம், ஸ்க்ரீனை கிழிக்கிறதுனால அவனை டீல் பண்ண முடியாது.
அது
அதனால ஆன்மா பற்றி கவலைப்படணும்னா மனசோட நின்று.
ஆன்மாவை சரி பண்ணிட்டா எல்லாம் சரியாயிருன்னு சொல்லி சொன்னால், ஆமாம், ஆன்மா ஆமாம் ஆன்மாவில் சரி பண்ணது ஆன்மாவிலே பிரச்சனை இருக்குது, ஆன்மாவில் பிரச்சனை இல்லையா?
ஆன்மா தான் அழி அழிவில்லாதங்கிறானே, அது குண குணமற்றது. ஆன்மா குணமே இல்லாதது, ஆன்மாவுக்கு எந்த குணமுமே இல்லைங்கிறாரு.
இல்லைன்னு. ஆமாம்
அது பாட்டு சிவம், அது சுத்த சிவம்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து அமைதியாக இருக்குது, அது குணங்கள் அற்றது.
அதாவது.
இதான் நான் நான் இது நேற்று.